நம்ம இருக்கும்போது பார்த்தா பால் மாதிரி என்னமோ கீழே பாருங்க ஒரு ஒரு காய் இல்லை இது இது கனினா இங்கே நிற்கிது மேலே இதான் அந்த மகாகணி மரம் இது ஒரு சின்ன மரம் பக்கத்தில் ஒரு பெரிய மரம் நிற்கிது இதான் மகாகனி மரம் இது வந்து எங்கள் ஊரில் பெரிய பெரிய தோட்டங்கள் வரைக்கும் போட்டிருக்காங்க இது ஃபர்னிச்சர் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும் எங்கள் ஊரில் பெரிய தோட்டமே இருக்குது மகாகனி மரம் ஏன்னா அது நல்ல செயலாகும் இது ஓப்பன் பண்ணால் எப்படி இருக்கும் உள்ளே பாருங்க முட்டை மாதிரி இருக்குது இது ஓபன் பண்ணலாம் உள்ள அதுவும் ஒரு முட்டை மாதிரி இருக்கு டைனோசர் முட்டை மாதிரி இதான் ஒவ்வொரு விதைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதைகள் கீழே விழுந்து சின்ன செடிகள் நிறைய முளைச்சு வரும் நிறைய செடிகள் முளைக்கும் മകി മരത്തോടെ വിധികൾ divine underneath the sky painted with dreams we're chasing the echoes of silent screams caught in the spell of the cosmic night we're